வேதாத்திரி மகரிஷியினுடைய பயிற்சி முறையை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி கேட்கிறாங்க. எல்லா பயிற்சிகளுமே எல்லாமே நல்ல ஆரம்பம் தான். இப்ப நான் சொன்னதை விட நீங்க பயிற்சி பண்ணீங்கன்னா இது ஒரு வெளிவாசல்ல நிக்கிற மாதிரி தான், ஒரு கோட்டை சுவர்ல நிக்கிற மாதிரி தான். புரிஞ்சுக்கிடணும். நீங்க எல்லாத்துலயுமே அதனுடைய சொல்லக்கூடிய உண்மை என்ன, எங்க கூட்டிட்டு போறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா நீங்க வீட்டை போய் சேர்ந்துடணும், அவ்வளவுதான். பயிற்சியிலே நின்றுட்டு இருந்தோம்னு சொல்லி சொன்னா, இப்ப நான் சொன்னதே நீங்க பயிற்சி பண்ணீங்கன்னு சொன்னா நீங்களும் வெளிவாசல்ல வாசல், கேட்ஸ் வாசல்ல, காம்பவுண்ட் சுவர்ல வாசல்ல நிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் அதில் புரிஞ்சுக்கிடணும். அதை எதை சொல்றாங்களோ, எதுக்காக சொல்லப்படுதுங்கிற மாதிரி சொல்லணும். எல்லாமே ஒரு ப்ரிப்பரேஷன் தான். எல்லா பயிற்சி, எத்தனையோ பயிற்சிகள் இருக்கு, எத்தனையோ பயிற்சிகள் இருக்கு. எல்லா பயிற்சிகளுமே நல்ல பயிற்சிகள் தான், எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிடுங்க. பயிற்சிகளுடைய பண்ணாதபடி நம்ம கிட்ட புரிஞ்சுக்கிடவும் கஷ்டம். இந்த மாதிரி தான் நம்ம மேட்டர் சும்மா சாதாரண மேட்டரா இருந்தாலும் கூட புரியறதுக்கு அம்சமா இருந்தாலும் அதுக்காக வந்து ஒரு பயிற்சியும் பண்ண மாட்டேன், நீங்க டைரக்டா உங்களை மேட்டரே புரிஞ்சுக்கிட்டோம்னாலும் புரிஞ்சுக்கிற கஷ்டம் தான். ஏன்னா நமக்கு வந்து உண்மையிலே அவங்களுக்கு ஏதாவது ஒரு பக்குவம், ஒரு ஒரு பேஸ், ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கணும். ஒரு ஃபவுண்டேஷன் இருந்தால் தான் நம்ம என்ன சொல்றோங்கிறது புரியும். அவங்களும் உண்மையிலேயே தேடணும், பிரச்சனை அவங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு வர்றதுக்கு அவங்க தயாரா இருக்கணும். ஒரு நுழைவாசலுக்கு என்ட்ரன்ஸ்க்கு வந்திருக்கணும். என்ட்ரன்ஸுக்கு வந்தவங்களுக்கு தான் வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு ரைட் வந்துடும். என்ட்ரன்ஸுக்கே வரலன்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு இந்த இதை எடுத்துக்கிட முடியாது. அவங்க தெருவில் இருந்து சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க. அதனால எல்லா எந்த பயிற்சி இருக்கு, நாம வந்து தனியா பயிற்சி கொடுக்கலன்னு சொன்னா, ஏன் கொடுக்கலன்னு சொன்னா பயிற்சி கொடுக்கறதுக்குன்னு சொல்லி நிறைய இடங்கள் இருக்கு. அதனால நீங்க எங்கெல்லாமோ போகணுமோ பயிற்சி வேணுமோ எல்லாம் ஏதாவது இடத்துக்கு போய் பயிற்சி பண்ணிட்டு வாங்கன்னு விட்டுறோம். அதனால நமக்கு வந்து தனியா பயிற்சி கொடுக்கலங்கிறதுக்காக பயிற்சி வந்து தப்புன்னு அர்த்தம் இல்லை. எல்லா பயிற்சிகளும் போயிட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு வாங்கங்கிறது.